போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா இன்று கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தமிழக அரசு சார்பில் சென்னை மெரினா கடற்கரை அருகே உள்ள உழைப்பாளர் சிலை அருகில் இன்று காலை எட்டு மணி அளவில் தமிழக ஆளுநர் rn ravi தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்த குடியரசு தின நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் mk stalin, அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி என பலரும் பங்கேற்றனர். அதே சமயம் குடியரசு மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்களுக்கு தேநீர் விருந்து அளிப்பது வழக்கம். குடியரசு தினமான இன்று தேநீர் விருந்துக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னதாகவே அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த இருபத்தி நான்காம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இத்தகைய சூழலில்தான் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை தமிழக அரசு புறக்கணித்தது. இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட அறிவிப்பில் தமிழக அரசு சார்பில் யாரும் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் பங்கேற்க மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அறிவித்திருந்த நிலையில் தவெக சார்பில் விஜய் பங்கேற்பாரா என்ற கேள்வி எழுந்தது. ஏனெனில் கட்சி மாநாட்டில் பேசிய விஜய் ஆளுநர் பதவி வேண்டாம் என பேசியிருந்தார். அதேபோல ஆளுநர் உரையை படிக்காமல் ஆளுநர் வெளியேறியதை விஜய் கண்டித்தும் இருந்தார். ஆனால் கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி ஆளுநரை நேரில் சந்தித்த விஜய் தமிழகம் முழுவதும் பெண்களின் பாதுகாப்பு குறித்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கான நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்பது போன்ற மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுநரிடம் மனு ஒன்றையும் அளித்திருந்தார். அதே சமயம் இந்த தேநீர் விருந்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்கிறதா அல்லது புறக்கணிப்பு செய்கிறதா என எந்த முடிவையும் தெரிவிக்காமல் இருந்து வந்தது. இந்நிலையில் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் புறக்கணித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.